திருமந்திரம் பாடல் 25. பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவருக்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே. பாடல் விளக்கம். பிறப்பிலி அப்படின்னா பிறப்பு இல்லாத அப்படின்ட்டு அர்த்தம். இறப்பிலி அப்படின்னா இறப்பும் இல்லாத அப்படின்ட்டு அர்த்தம். துறப்பிலி அப்படின்னா எல்லாத்தையுமே துறந்திருக்கிறது அப்படின்றதா அர்த்தம். மறப்பிலி அப்படின்றது வந்து என்றுக்கும் மறக்காத அப்படின்ற மாதிரி பொருள்படும். இல்லை பிறப்பிலி பிஞ்ஞகன் அப்படின்னா இல்லை பிஞ்ஞகன் அப்படின்றது வந்து எதை குறிக்குது அப்படின்னா அழிக்கும் கடவுள், அழிக்கும் தொழிலை செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது தான் பிஞ்ஞகன் அப்படின்றது அர்த்தம். பேரருளாளன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பேரருளை வழங்க வல்லவர் அப்படின்ட்டு. இது எல்லாமே சிவபெருமானை தான் குறிக்குது. ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருந்த 4 வார்த்தைகளும் இப்போ சொன்ன முதல் லைன்ல இருக்கிறதும். பிறப்பிலி யாவருக்கும் இன்பம் அருளும் துறப்பிலி. அதாவது பிறப்பிலி அப்படின்னா பிறப்பு இல்லாத அப்படின்ட்டு தான் அர்த்தம். ஆனால் துறப்பிலி அப்படின்னா துறப்பும் இல்லாதன்ட்டு தானே அர்த்தம் விடணும். ஆனால் இந்த இடத்துல துறப்பிலி அப்படின்னா எல்லாத்தையும் துறந்த அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் துறக்க மாட்டார். எதை துறக்க மாட்டார் அப்படின்னா, நம்மளோட நமக்கு உள்ள இருக்குது இல்லையா ஒரு சிவத்தன்மை, அதுவும் அந்த பிரபஞ்சாண்டத்துலையோ இல்லாட்டி நீங்கள் சிவத்தன்மை அப்படின்னு நினச்சி வழங்கிக்கிட்டு இருக்கிற கடவுள்கள் இது எல்லாமே ஒரே தன்மை இதுதான். அதுவே அதை எப்படி துறக்கும் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ நமக்குள்ளேயும் அதுதான் இருக்கிறதுனால எல்லாருக்கும் அந்த இன்பத்தை அருளக்கூடிய தன்மையோட இருக்கிற துறப்பிலி அப்படின்றது. ஸோ நம்மள எல்லாத்தையுமே அவரை துறந்துடாம எப்பயுமே நமக்கு வந்து கை கொடுத்துட்டு இருப்பார் அப்படின்றத அந்த இடத்துல துறப்பிலி அப்படின்ற மாதிரி வரும். தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி. டெய்லியுமே நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி தான் இவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து சிவத்தன்மை வந்து ஏதோ ஒரு வகையில் இல்லை ஏதோ ஒரு யோக முறையின் மூலமாக நம்ம அதை வந்து இருக்க பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். அப்படி இருக்கிறது மூலமாக அதை மறக்காமல் இருப்போம் இல்லையா? அதுதான் தொழுமின் தொழுதால் மறப்பிலி அப்படின்னா, அப்படி இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளை அந்த சிவத்தன்மை வந்து என்றைக்குமே கைவிட்டுட்டு மறந்துட்டு போகாது. மாயா விருத்தமும் ஆமே அப்படின்னா இந்த இடத்துல விருத்தம் அப்படின்றது வந்து பல விதத்துல பொருள் இருக்கு. இதுல விருத்தம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா இடையூறு அப்படின்ற அர்த்தம். மாயா அப்படின்னா உங்களுக்கே தெரியும் மாயைகள். மாயா விருத்தமும் ஆமே. அப்படி அவங்க நம்மளை வந்து மறக்காம நம்ம இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே சிவத்தன்மையை நம்ம மறக்காம நினச்சிக்கிட்டு இருக்கோம், டெய்லி அதை வந்து தியானிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற பட்சத்துல அந்த இடையூறு எல்லாம் மாயையா மறைஞ்சு போயிடும் அப்படின்றத அந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு கொடுக்குற விளக்கம்.